முள்ளங்கி வாங்கினா ஒரு முறை இப்படி செஞ்சு பாருங்கள். அதோடய வாசமே வந்து தெரியாத அளவுக்கு ரொம்பவே டேஸ்டியாகவும் ஸோ எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு இருக்குங்க. ஸோ அதுக்கு நான் இன்றைக்கி முந்நூறு கிராம் அளவுக்கு முள்ளங்கியை வந்து நல்லா மேலே இருக்கிற தோலை சீவி பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். கடாய் நல்லா ஹீட் ஆனதும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதே ஸ்பூனில் அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துட்டு இது லைட்டாக பொரியட்டும். கூடவே வந்து நம்ம ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகையும் சேர்த்துக்கலாம். ஸோ கடுகு வந்து ஓரளவுக்கு பொரிஞ்சு வரட்டும். ஸோ அந்த பருப்போடைய கலரும் வந்து நல்லா சேஞ்ச் ஆகட்டும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து காஞ்ச மிளகா ஒரு காஞ்ச மிளகாவை நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன், விதைகளை நீக்கி. இது கூடவே வந்து பொடிச்சா நறுக்குன வெங்காயம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. ஸோ எல்லாத்தையுமே சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விடுங்களாம். ஸோ ரொம்ப வதங்கி சுருண்டு வரணும்னு அவசியமே கிடையாதுங்க. லைட்டாக வதங்கி இருந்தாலே போதும். இப்போ இது கூடவே நான் வந்து நம்ம கட் பண்ணி வச்ச முள்ளங்கியை சேர்த்துக்கலாம். ஸோ லைட்டாக வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம முள்ளங்கி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் போல் தண்ணியை மட்டும் சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சிட போகிறோம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதில் கொஞ்சம் போல் தண்ணியை மட்டும் சேர்த்துட்டு ஒரு லிட்டு போட்டு நம்ம ஒரு சீக்கிரமாக வெந்து வந்துடும். இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஸோ அதுக்குள்ளே வந்து நம்ம ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இந்த குட்டி தட்டில் பார்த்திங்கன்னா நான் தேங்காய் எடுத்திருக்கேன், ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன், ஸோ பச்சை மிளகாய் எடுத்திருக்கேங்க. ஸோ இஞ்சி தான் வந்து இதில் ரொம்ப முக்கியமானது. நம்ம இது சேர்க்குறதுனால இதில் இருக்கிற அந்த வாசம் வந்து தெரியாமல் இருக்கும். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன், கூடவே ஒரு ரெண்டு பெரிய ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை. ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்துருக்கேங்க. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு கொர கொரன்னு இருந்தால் போதும். தண்ணி வந்து கொஞ்சம் கூட சேர்க்காம நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். ஸோ இந்த சைடு பார்த்திங்கன்னா முள்ளங்கியில் நல்லாவே வந்து வதங்கி வந்துச்சு வந்துடுச்சு. கொஞ்சம் போல் தான் தண்ணி இருக்குது. நம்ம இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த தண்ணி நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ தண்ணி நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச அந்த பவுடரை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸப் பண்ணி விட்டுருங்க. ஸோ ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா இதுலேயே வந்து வதக்கி விட்டுறணும். ஸோ நல்லா ரோஸ்ட் ஆகி சூப்பராக வந்து இந்த அளவுக்கு கிடச்சிச்சின்னா நம்மளுடைய சூப்பர் டேஸ்டியான முள்ளங்கி பொரியல் அதில் இருக்கக்கூடிய அந்த வாசனை வந்து தெரியாத அளவுக்கு இருக்குங்க. ஸோ இந்த முள்ளங்கியில் வரக்கூடிய அந்த வாசனைக்காகவே நிறைய பேர் வந்து முள்ளங்கி வந்து விரும்ப மாட்டாங்க. ஆனால் முள்ளங்கி அந்த அளவுக்கு நல்ல ஒரு பொருள் காய். ஸோ கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.